omshanti. P K Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சுயம் ஞான கடலானவர், அழுக்கான ஆத்மாக்களை பரிசுத்தமாக்கக்கூடியவர், தூய்மை தன்மையின் கடலானவர், முழு உலகிற்கும் நன்மை செய்பவர். அப்படிப்பட்ட தந்தை தனது மகான் ஆத்மாக்களை தூய்மை தன்மையின் சக்தியினால் நிரப்புவதற்காக, சுப பாவனைகளின் உள்ளுணர்வினை அவர்களுக்கு உருவாக்குவதற்காக, அவர்களை வள்ளல்களாக ஆக்கிவிடுவதற்காக ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார். அதற்காக ராஜயோகம் கற்பித்திருக்கின்றார். மேலும் அதன் ஒரு முக்கியமான அங்கமாக நமக்கு புரிய வைத்திருக்கின்றார். அதாவது அனைவரும் ஆத்மாக்கள், அனைவரும் தத்தமது பாகத்தினை நடித்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் நமது சகோதர ஆத்மாக்கள். ஒவ்வொரு மனிதரின் நெற்றியிலும் இரண்டு புருவங்களின் நடுவே ஆத்ம நட்சத்திரம் வீற்றிருக்கிறது. ஒவ்வொரு ஆத்மாவும் தனிப்பட்ட தரமுடையவர்கள். ஒவ்வொருவருடைய தூய்மை தன்மை, ஒவ்வொருவருடைய கர்மங்களின் கதை தனிப்பட்டதாகும். சிலரோ பாவாத்மாக்களாக இருக்கிறார்கள், சிலரோ புண்ணியாத்மாக்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய ஒளி சக்தி மண்டலம் தனிப்பட்டதாகும். சிலருக்கோ சிறிய ஒளிவட்டம் இருக்கிறது, சிலருக்கோ பெரியதாக இருக்கிறது. பாபா தனது மகான் ஆத்மாக்களுக்காக கட்டளையிட்டிருக்கிறார். பாபா என்றால் சிவபாபா, நிராகார பகவான். அவர் நமக்கு நீங்கள் அனைவரையும் ஆத்மாக்களாக பார்க்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். கூடவே இது கடினமான குறிக்கோள்தான். யார் இவ்வாறு செய்கிறார்களோ அவர்கள் வெற்றி ரத்தினமாக ஆகிவிடுவார்கள் என்று கூறியிருக்கிறார். மிகப்பெரிய பலன் கிடைக்கிறது. ஆனாலும் பார்ப்பதற்கு உடலே தென்படுகிறது. ஆத்மாவை கண்களால் பார்க்க முடிவதில்லை. ஆனால் ஆத்மாவே முக்கியமானதாகும். எனவே யார் உயர்ந்த ராஜயோகிகளோ, யார் தனது வாழ்வில் உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிறார்களோ, யார் முழு உலகிற்கும் நன்மை செய்ய விரும்புகிறார்களோ அவர்கள் ஆன்மீக பார்வையினை நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். யார் இப்போது முழு உலகிற்கும் சேவை புரிவார்களோ அவர்களே நாளை உலகராஜ அதிகாரியாக ஆக முடியும். எனவே உயர்ந்த லட்சியத்தை கொண்ட நாம் அனைவரும் ஆர்வத்துடன் முயற்சி செய்வோம். அனைவரது நெற்றியிலும் ஜொலிக்கக்கூடிய ஆத்மாவையே பார்க்க வேண்டும். நாம் நல்ல சுயமரியாதையில் நிலைத்திருப்போமானால், நல்ல நினைவில் இருப்போமானால், மேலும் பிறரை ஆத்மாவாக பார்ப்போமானால் அப்படிப்பட்ட அதிர்வலைகளே அந்த ஆத்மாவிடம் சென்றடைகின்றன. உங்களது முன்னிலையில் ஒரு பலவீனமான மனிதர் இருக்கிறார். அவருக்கு நீங்கள் சக்தி வழங்க வேண்டுமென்றால் நீங்கள் தன்னைத்தான் நான் மாஸ்டர் சர்வசக்திவான், மிகுந்த சக்தி வாய்ந்தவன் என்ற சுயமரியாதை பயிற்சி செய்யுங்கள்.
என் முன்னிலையில் ஒரு சகோதர ஆத்மா இருக்கிறார், இவருக்கும் சக்தி கிடைக்கட்டும் என்று நீங்கள் நினைக்கும் போது உங்களிடமிருந்து அவருக்கு சக்தி பரவ துவங்கும். நீங்கள் ஸ்தூலமாக அவருக்கு திருஷ்டி கொடுத்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நீங்கள் ஆன்மீக திருஷ்டி கொடுங்கள். உங்களது ஆன்மீக பார்வையின் தாக்கம், ஆன்மீக அதிர்வலைகளின் தாக்கம் அவர் மீது ஆழமாக ஏற்படும். பிறரை தூய்மையாக்க வேண்டுமென்றால் தாய்மார்கள் தனது குழந்தைகளை மொபைல் மீதான அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க வேண்டுமென்றால், உயர்ந்த பாதைக்கு அவர்களை கொண்டு வர வேண்டுமானால் சுப சிந்தனையாளராக ஆகுங்கள். அவர்களை ஆன்மீக பார்வையில் பாருங்கள். மேலும் நான் தூய்மை சக்தியின் தேவியாவேன் என்று நினைவு செய்யுங்கள். அப்போது உங்களது தூய அதிர்வலைகள் அவர்களிடம் சென்றடையும். மேலும் அவர்களுக்கு எண்ணங்களை உருவாக்குங்கள். இவ்வாறு மொபைல் பார்த்து கொண்டிருப்பதை நிறுத்திவிடுங்கள். இதனால் உங்களது எதிர்காலம் வீணாகிவிடும். எனவே பிறரை ஆத்மாக்களாக பார்ப்பது என்றாலே அவர்களுக்கு நல்ல அதிர்வலைகளை பரவச் செய்வதாகும். பிறரை ஆத்மாக்களாக பார்ப்போமானால் மெல்ல மெல்ல உடல் ரீதியான பார்வையே இல்லாமல் போய்விடும். உடல் உணர்வின் காரணமாக ஏற்படக்கூடிய தூய்மையற்ற தன்மையும் இல்லாமல் போய்விடும். மேலும் தூய்மையான ஆத்மாவாக ஆவது நமக்கு எளிதாகிவிடும். மூன்றாவது விஷயம், ஆத்ம உணர்வில் சுயம் நாம் நிலைத்திருந்து பிறரை ஆத்மாக்களாக பார்த்து பேசும்போது நமது வார்த்தைகளில் மிகுந்த சக்தி வந்துவிடுகிறது. நாம் என்ன கூறுவோமோ அது அவர்கள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் நாம் அந்த நிலையில் நிலைத்திருந்து ஞானத்தை கூறுவோமானால் அவர் பாபாவின் குழந்தையாகவும் ஆக அதிகமான வாய்ப்பிருக்கிறது. மேலும் இந்த டிராமாவையும் நாம் சாட்சியாளராக பார்க்க முடியும். ஒவ்வொரு ஆத்மாவுடைய பாகமும் தனிப்பட்டது என்றும் புரிந்து கொள்ள முடியும். எனவே மனம் அமைதியாகிவிடும். பலன்கள் பல இருக்கின்றன. எனவே ஆன்மீக பார்வையை நன்றாக பயிற்சி செய்வோம். அதன் மூலம் தானும் உயர்ந்தவராகி பிறருக்கும் அழகான அதிர்வலைகளை பரவச் செய்வோம். omshanti.